எல்லாருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் என்னுடைய அனுபவத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டு ஷேர் பண்ணிட்டு வரோம். அதுபோல் இன்று நம்ம பார்க்கக்கூடியது, ஒவ்வொரு மனிதனும் பிறப்பதும் இறப்பதும் நம்ம இந்த நிகழ்வு நடந்து கொண்டே தான் இருக்குது. நம்ம நினைக்கிறது இதோட அந்த பிறவி முடிஞ்சிடும், அடுத்தது நம்ம எங்கே பிறப்போம்னா தெரியாது. ஆனால் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் மீண்டும் பிறப்பெடுத்து வந்து கொண்டே இருப்போம். நம்ம எந்த அளவுக்கு கர்மா விளைகள் செய்கிறோமோ, தீமை செய்கிறோமோ, அந்த மாதிரி பலனை கொடுத்து மீண்டும் அடுத்த தாய் தந்தையருடைய அவர்களுடைய பலனும் கர்மா விளையை தகுந்த மாதிரி அவருடைய வயிற்றில் தாய் தந்தையருடைய அவருடைய அனுபவம் மூலமாக நம்ம பிறப்போம். இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு எத்தனை தாய் தந்தையர்கள் இருந்தாலும் நமக்கு ஒரே தாய் தந்தை நிரந்தரமாக இருக்கக்கூடியது சிவபெருமான், தாய் பார்வதி தாய். இவங்க தான் நமக்கு நிரந்தரமான ஒரு தாய் தந்தைகள். மற்றவர்கள் எல்லாமே வருவார்கள் போவார்கள், இது மாதிரி இருக்கும். நம்ம பார்க்குறது எல்லாமே நிஜம் கிடையாது. இந்த உலகத்தில் எல்லாமே மாயை தான். எல்லாமே இந்த மாய உலகத்தில் நம்ம இருக்கு. இது நமக்கு இது உண்மை அப்படின்னா தியானம் பயிற்சி மூலியமாக நமக்கு தென்படுகிறது ஒன்றுதான் நமக்கு நிஜம். எதுவுமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. அதுபோல் என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய பிறப்பு பற்றி என்னுடைய நிசத்தில் வந்தக்கூடிய இது எப்படி தான் வருது, எப்படி தான் இந்த இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, என்னோட எல்லாரையும் படைச்ச ஈசனுக்கு தந்தனை ஒரு என்ன நடத்தப் போகின்றார் என்று. அதுபோல் நான் முதவி முதல் பிறவி எடுத்ததற்கான எடுத்தது ராஜா, பெரிய ராஜா, நல்லா பெரிய உருவம், ஆறரை அடி ஏழா உயரம், பெரிய மீசை, இது மாதிரி இருந்து போர்க்களத்தில் நான் ஈடுபட்டு அங்கே இறந்து போகின்றேன். அப் அது ஒரு காட்சி என்னோட பிறப்பு. அடுத்ததில் சீனாவில் பிறந்து சீனாவில் பிறந்து அதே ஊரில் வசித்து வருகின்ற அந்த ஒரு குடிசை. அந்த குடிசையில் பார்த்திங்கன்னா அன்றைக்கில் நிறைய மரங்கள் எல்லாமே கூட்டமாக இருக்கும். அதில் ஒரு பெண்ணோட தொடர்பு ஈடுபட்டு அவங்கள விட்டுட்டு வந்தேன். அவங்களுடைய சாபமானது எனக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அது சாபத்தில் ஒவ்வொரு பிறவுக்கும் அந்த சாபத்தை நம்ம நிவர்த்தி பண்ணணும். ஒவ்வொரு பிறவுக்கும் அந்த பெண்மணிக்கு ரொம்ப லீனாக கருப்பு உடை கட்டிக்கொண்டு சிகனா புடவையை கட்டிக்கொண்டு இருக்கிற ஒரு குழந்தை உண்டு. அந்த மாதிரி ஒரு காட்சி நான் காண்றேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு காவி உடை, சிகப்பு காவி உடையை உடுத்தி, தோளில் துண்டு, சிகப்பு துண்டு, காவி வேட்டி, ஒரு சாமியார் வேஷத்தில் ஒரு பிறவி பிறந்திருக்கிறேன். இது மாதிரி எனக்கு ஒரு காட்சி பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த பிறவி உங்களோட பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த இந்த கடவுள் இந்த பிறவி பிறந்திருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பிறப்பு, இந்த ஜனனம் நடந்து கொண்டே தான் இருக்கும். என்னைக்கு முழுமையான சிவன் பாதத்தில் நம்ம சரணடைகின்றோமோ, அவருடைய இன்பமான பக்தியில், ஆழ்ந்த பக்தியில் நம்ம ஈடுபடும் போது சில பிரிவுகள் அதோட முடியும். இந்த ஆன்மாவுக்கு விடை கிடைக்கும் என்றாவது ஒரு நாள். இன்றைக்கி எத்தனையோ மகான்கள் இருக்காங்க, எத்தனையோ தெய்வ பக்திமான், இவங்களுக்கெல்லாம் இந்த இந்த கடவுளோட ஈர்ப்பு, அவரோட சக்தி, அவரோட மகிமை, இதெல்லாம் போன செம்மத்துடைய பலாப்பழங்கள் முன்னாடி விட்டு போனதெல்லாம் இப்போ அதோட தொடரும். தொடர்ந்து இந்த கர்மங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து அவருடைய பாதத்தில் நம்ம சரணடைய வேணும். அந்த அளவுக்கு பக்தியில் ஆழமாக இருக்கும். இந்த உடல் பிறக்கிறதே அதுக்கு தான். அது மாதிரி ஒவ்வொரு மனிதருக்கும் கண்டிப்பாக அந்த பிறவி உண்டு. இந்த பிரபஞ்சத்தில் நம்முடைய உடல் தான் அழியுமே ஒழிஞ்சு இந்த ஆன்மா ஆத்மா ஆத்மா எதுவுமே அணையாது. நிலையாக நிற்கக்கூடியது இந்த ஆத்மா தான்.
அதுக்கு அழிவே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நம்மோட ஆன்மா ஏதோ ஒரு இடத்துல இந்த ஆன்மா போய் இருப்பிடமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க தாய் தகப்பன் நம்ம என்ன கர்மா உலக என்ன நன்மை செஞ்சோமோ அது மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய தாய் தந்தைகள் அவங்க என்ன கர்மா செஞ்சாங்களோ அவங்களுக்கு என்ன நன்மை செஞ்சதோ அதுபோல் நம்ம அங்கே ஜனனம் எடுப்போம். கருவாக இருந்து கர்ப்பப்பையில இருந்து பிறந்து அவங்களுக்கு தண்டனை, அவங்களுக்கு பலன் கர்மாங்களை செய்து நம்ம மூலியமாக அவங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்து அவங்க மூலியம் நமக்கும் கஷ்டங்களை கொடுத்து இந்த வருத்தப்படுகின்ற கால சூழ்நிலைகள், கஷ்டப்படுகின்ற கால சூழ்நிலைகள் இந்த கடவுள் நமக்கு கொடுத்து கொண்டே தான் இருப்பார். சரணம் முடிகிற வரைக்கும், இந்த ஆன்மா விடப்பெறுவதற்கு. ஆனால் ஒரு என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு உடலுக்கு முக்தி உண்டு, இந்த ஆன்மாவுக்கு முக்தி உண்டு. உடலுக்கு உடலுக்கு கிடையாது, இந்த ஆன்மாவுக்கு ஒரு நாள் முக்தி உண்டு. அதுபோல் என்னுடைய பிறவிகள் இப்படியெல்லாம் என்னுடைய நான் கண்டேன். கடவுள் என்ன சொல்கிறாரு என்னன்னு தெரியல. இது மாதிரி நிகழ்வுலாம் நான் கண்டேன். இது உண்மையா நெசமானு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி என்னுடைய நானே பார்த்துருக்கேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துருக்கேன். அதுபோல் இன்னும் சில விஷயங்கள்லாம் நம்ம உடலை பற்றி, நம்ம ஆன்மாவை பற்றி, அணுவை பற்றி, இந்த பிரபஞ்சத்தை பற்றி ஏற்கனவே போட்டிருக்கோம். இன்னும் தெளிவாக நம்ம ஒவ்வொரு வீடியோக்களையும் நம்ம என்னோடய அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். இந்த வீடியோ பார்த்த அனைவர்களுக்கும், பார்க்கக்கூடிய அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.